நம்ம ஹெம்மொன்னும் சுமி ப்ராடக்ட்லேருந்து ஹெம்மொன்னும் hem one sukka care, hem one sukka care Sumi product. டூப்ளிகேட்டை வாங்கி ஏமாறாதீங்க. ஹெம்மொன் சுமி ப்ராடக்டாக இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. அது நம்ம மூணு நாள் நாலு நாள் பிரச்சனை உள்ள கோழிகளுக்கு கொடுத்து நீங்கள் வந்து அஞ்சாவது நாள் நம்ம திரும்பி மெடிசனும் கொடுத்துருக்கோம். அஞ்சாவது நாளில் உங்களுக்கே தெரியுது ஃபீடு நல்லா எடுக்குது. அஞ்சு நாளாக ஃபீடு எடுக்காத கோழி நல்லா ஃபீடு எடுக்குது. கண்ணில் பார்த்தீங்கன்னா கண் வந்து மூடிக்கிட்டே இருந்தது, வீக்க இதாக இருந்தது. இந்த கண்ணு நல்லா ஓப்பன் ஆகிட்டு ஃபீட் டேக்கிங்க பாருங்கள், ஃபீடு எப்படி எடுக்குதுன்னு பாருங்கள். நம்ம ஹெர்பல் பேஸில் ஹண்ட்ரட் பர்சன்ட் அறுபத்தி நாலு மூலிகை ஆட் பண்ணி நம்ம சித்தா பே பேஸில் பண்ணுறோம். அதனால் ஹெம் ஒன் சுமி ப்ராடக்டாக பார்த்து வாங்குங்க. கோழியை பார்த்து வாங்கிட்டு கோழிக்கு வேலை செய்யலை, ஹெம் ஒன் தான் வாங்கினேன் பயன்படுத்தணும் நல்லா இல்லைன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஹெம் ஒன் சுமி ப்ராடக்டான்னு பார்த்து தயவு செஞ்சு வாங்குங்க நண்பர்களே. நன்றி. இது பார்த்திங்கன்னா நல்லா ஃபீட் எடுக்குது. அஞ்சாம் நாள் அஞ்சாம் நாளில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்ல ரெக்கவரி ஆயிருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். நன்றி நண்பர்களே, வணக்கம். இந்த கோழியை பாருங்கள், நீங்கள் எப்படி அஞ்சாம் நாள் கொடுத்ததுக்கப்புறம் அது எவ்வளோ ஆக்டிவ் ஆகிட்டுன்னு பாருங்கள்.